Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதி சாமுண்டீஸ்வரி கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, அவர் என்னோட புருஷன், அவரை பார்க்க வேணான்னு சொல்கிற எந்த ஒரு உரிமையும் உங்களுக்கு கிடையாது. நான் கண்டிப்பாக பார்த்தே ஆகுவேன் அப்படின்னு போதும். இங்கே பாரு, அவன் நம்பிக்கை துரோகம் பண்ண துரோகி, முதல்ல அதை நீ தெரிஞ்சுக்கோ, அவனை பார்க்க போகக்கூடாது அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன அவர்கிட்ட இருந்து பிரிக்க பிரிக்கணும்னு தானே உங்க கூடவே வச்சிட்டு இருக்கீங்க, அதுக்காக அவர் என்னோட புருஷன் இல்லைன்னு ஆகாதம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் போயே ஆகுவான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி தடுத்தும் நம்ம ரேவதி அங்கிருந்து ஓடிடுறாங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே எவ்வளோ தைரியம் இருந்தா என் பேச்சு மீறி அவனை பார்க்க போவா, இன்னைக்கு வரட்டும் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி, உன் ஆதிக்கம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் தாலி கட்டுன புருஷன் புருஷன் ஜெயில இருந்தா எந்த பொண்ணு தான் தாங்குவா அப்படின்னு போதும். ஓஹோ, உங்க அக்கா உங்க தங்கச்சி மகன்றதுக்காக நீங்க எனக்கு பண்ண துரோகத்தை மறந்து பேசிட்டு இருக்கீங்கல்ல, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த துரோகிய பத்தி எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க. இன்னொரு வாட்டி அவனுக்கு இந்த வீட்டுல யாராச்சும் ஆதரவா பேசுனீங்க சாமுண்டீஸ்வரிய வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு திட்டிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா ரேவதி நேரா ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. Karthi, ராஜா நீ இப்படி இருப்ப, நீ இந்த நிலைமைக்கு வருவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சித்தி, இவ்வளோ பெரிய காரியம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, ஏற்கனவே அத்தைக்கு என் மேல கடும் கோபம், இந்த மாதிரி சுச்சுவேஷனை பயன்படுத்தி சந்திரா இப்படி ஒரு பழிய மேல போட்டுட்டாங்க, அதனால அவங்க என்ன சொன்னாலும் கண்டிப்பா உங்க அம்மா நம்பியே ஆகுவாங்க. ரேவதி, நீ எதை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னது. எப்படி ராஜா, இப்போ எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே, உன்னை இப்படி கொண்டு போட்டுட்டாங்களே, உன்னை இந்த நிலைமையில பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சரி விடு பாத்துக்கலாம் அப்படின்னதும், நான் கண்டிப்பா ஒன்னும் வெளியில எடுக்கிறேன், அதே மாதிரி என் சித்தி பண்ண கேவலமான செயலையும் நான் என் அம்மாவுக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அங்கிருந்து அழுதுட்டு ரேவதி கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நேரா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததும் இந்த பக்கம் ரேவதி, ரோகிணி, ராஜராஜ எல்லாருமே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ரேவதி, பரவாயில்லையே சித்தி, நினைச்சதை சாதிச்சிட்டீங்க போல இருக்கே அப்படின்னதும், ஏய் வந்தவகிட்ட என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. என்னம்மா ராஜா மேல இருக்கிற கோபத்துல அவரை பழி வாங்கணும்னு அவங்களே தன்னைத்தானே குத்தி இப்போ ராஜாவை ஸ்டேஷன்ல அடைச்சு வச்சிருக்காங்களே, அதைத்தான் சொன்னா அப்படின்னதும், ஏய் என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, யாராச்சும் தன்னைத்தானே குத்துவாங்களா? யாரும் குத்த மாட்டாங்க சித்தி, ஆனா கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு ரோகிணி சொன்னதும், பாத்தியாக்கா வீட்டுல இருக்கிற எல்லாரும் அவனுக்கு சார்பா என்னை எவ்வளவு கேவலமா பேசுறாங்கன்னு பாத்தியா, நீயே உன் கண்ணால பாத்தல அப்படின்னு போதும், சித்தி உங்க நாடகத்தை நிறுத்துறீங்களா? நீங்க குத்துனதை அம்மா பார்க்கல, அதே மாதிரி ராஜாவும் உங்களை குத்துனதை பார்க்கல, ஏதோ அவர் மேல இருக்கிற கோபத்துல நீங்க சொல்றதுல அம்மா நம்புறாங்கிறதுக்காக பொய்க்கு மேல பொய்யா அடிக்கிட்டே போகாதீங்க சித்தி, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்மை வெளி வந்தே ஆகும், அப்போ உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ரேவதி அந்த இடத்துல சந்திரா போட்டு வெளுத்து எடுக்கிறாங்க. இங்க பாரு ரேவதி, இதுக்கப்புறமா நீ பேசினா அவ்வளவுதான், நான் மனுஷியாவே நடந்துக்க மாட்டேன். ஐயோ அக்கா எனக்கு ரொம்ப வலிக்குதுக்கா, இவங்க வேற இப்படி புண்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு போதும் எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என் தங்கச்சியை இப்போதான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கா, அவளுக்கு நீங்க கரிசனை காட்டலனால பரவாயில்ல, ஆனா தயவு பண்ணி அந்த ராஜாவுக்கு யாரும் ஆதரவா பேச வேணாம் அப்படின்னு எல்லாரையும் திட்டிட்டு நேரா சந்திராவை கூட்டிட்டு போய், இங்க பாரு நீ நல்லபடியா ரெஸ்ட் எடு அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா என்ன ஆச்சுக்கா, ஏன் யோசிக்கிற அப்படின்னு போதும், இவன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை சந்திரா, அவனை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அப்ப நம்ம சந்திரா வந்து, அக்கா நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேக்குறியா? ரேவதி எந்த அளவுக்கு உன் பேச்சு மீறி அந்த ராஜாவை பார்க்க போயிருக்கான்னு பாத்தியாக்கா? இங்க பாருக்கா, அவன் இந்த வீட்டுக்கு உரிமையோட வந்து போறதுக்கு காரணம் ரேவதி கழுத்துல அவன் கட்டி இருக்கிற தாலியும் ரேவதி தன்னோட பொண்டாட்டிங்கிற உரிமையும் தான். அந்த உரிமையை நாம நிரந்தரமா பிரிச்சுட்டோன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா அவனால இந்த வீட்டு பக்கமும் வர முடியாது, ரேவதியால உரிமை கொண்டாடி போகவும் முடியாது அப்படின்னு போதும், இப்போ நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. அவனையும் நம்ம ரேவதியை நிரந்தரமா பிரிச்சிருக்கா, இப்ப வரைக்கும் அவங்க கணவன் மனைவியா வாழவே இல்லை, அது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா கொஞ்ச காலம் போனதும் ரேவதியும் அந்த ராஜாவும் மறந்துடுவா, நாம ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னக்கா யோசிக்கிற, இதுல யோசிக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது, இன்னைக்கு என்ன குத்துனவன் நாளைக்கு பழி வாங்குறதுக்கு உன்னை மாமாவை குத்த மாட்டான்னு என்னக்கா நிச்சயம்? இங்க பாருக்கா, இப்படியே போயிடுச்சுன்னா உரிமை கொண்டாடி நம்ம வீட்டுக்குள்ளாவும் வந்துடுவான், அதனால அவனை ரேவதி கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சா மட்டும்தான் நாம நிம்மதியா இருக்கலாம், நான் சொல்றத சொல்லிட்டேன், இனி நீ தான் யோசிச்சு முடிவெடுக்கணும் அப்படின்னுட்டு நைசா சந்திரா வந்து கிளம்பி மறைஞ்சிட்டுன்னு பாக்குறாங்க. யோசி சாமுண்டீஸ்வரி யோசி, அவனுக்கு இனிமேல் நான் கொடுக்க போற ஒவ்வொரு அடியும் தாங்க முடியாத அடியா இருக்கும். ஏய் ராஜா, என்னையாடா தலைக்குனிய வச்ச, என் அக்கா கதையும் முடிச்சு உன் கதையும் முடிச்சு இந்த ஊருக்கு என் புருஷனை ராஜா ஆக்குறா அப்படின்னு ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு சந்திரா உள்ள போனதும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா சொல்ற மாதிரி ரேவதி கிட்ட இருந்து அந்த ராஜாவை நிரந்தரமா பழிக்கிறது நிரந்தரமா பிரிக்கிறது தான் சரியான வழிங்கிற மாதிரி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி முடிவெடுத்துறாங்க முடிவெடுக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ராஜராஜனும் மயிலும் நேரா சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாம ஒரு லாயரை ஏற்பாடு செய்து கார்த்தியை பாக்குறதுக்காக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா இங்க பாருங்க சார், நீங்க எங்க அத்தை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கிறதுக்காக எங்க ராஜாவை கைது பண்ணிருக்கீங்க. ஆனா ராஜா தான் அந்த சந்திராவை இப்படி குத்துனான்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு போது சார், குத்துப்பட்டவங்களே குத்துப்பட்டவங்களே தன்னைத்தானே குத்திக்க மாட்டாங்க, அவங்களே வாக்குமூலம் கொடுத்த கொடுத்ததுக்கு அப்புறமா இதை விட என்ன ஆதாரம் வேணும் அப்படின்னு இந்த பக்கம் அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க. ஏன்னா இன்ஸ்பெக்டரே ஒரு வில்லன் தான். இங்க பார்த்தோம்னா ராஜராஜனோட லாயர் வந்து இங்க பாருங்க சார், அது மட்டும் ஒரு ஆதாரமா போகாது, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் பகை இருக்கு, அந்த பகையை காரணம் காட்டி ராஜாவை பழி வாங்குறதுக்கும் சந்திரா இப்படி பண்ணிருக்கலாம், நாங்க கோர்ட் ஆர்டர் ஆர்டரோட தான் வந்திருக்கோம், ஒழுங்கா ராஜாவை ஜாமீன்ல விடுங்க அப்படின்னு போது உடனே இன்ஸ்பெக்டர் முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தியோட பெரிய உயர் அதிகாரி ஒருத்தங்க வந்து அந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. யோ, அங்க நீ கைது பண்ணி வச்சிருக்கிறவர் யாரு, எப்படிப்பட்டவர் தெரியுமா, ஒரு தங்கமானவர், இங்க பாரு முழுமையான ஆதாரம் கிடைக்காம நீ அவரை உள்ள வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு, அதனால ஸ்ட்ராங்கான ஆதாரத்தை எடுத்துக்கோ, முதல்ல அவருக்கு ஜாமீன் கொடு அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டருக்கு வேற வழி தெரியல, கார்த்தியை வந்து ஜாமீன்ல விட்டுடுறாங்க. மாப்பிள்ளை கவலைப்படாதீங்க மாப்பிள்ளை, கோர்ட்ஸ்ல வச்சு அந்த சந்திராவோட முகத்திரையை நாம கிழிச்சிடலாம், இங்க பாருங்க ஒரு சின்ன ஆதாரம் கிடைச்சா போதும், தன்னைத்தானே அவ தான் குத்துனாண்டு, அதுக்கப்புறமா அந்த சந்திராவை நாம ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னதும் சரி மாமா அப்படின்னுட்டு நம்ம கார்த்தி ராஜராஜன் மயில் மூணு பேரும் கிளம்புறாங்க. ஸோ பாட்டி வந்து கார்த்தியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜராஜா இன்னும் என்னென்ன கஷ்டமெல்லாம் அந்த சந்திராவால சந்திக்க போறோமோ தெரியலையேப்பா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு பாட்டி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜன் பாட்டியை ஆறுதல் படுத்துறாங்க. இந்த பக்கம் மயில் வந்து கவலைப்படாதீங்க பாட்டி, அந்த சந்திரா பண்ண நிறைய கேடித்தனமான விஷயங்கள் இருக்கு, நான் ஒரு நாளைக்கு ப்ரூஃப் பண்ணி சகலையை நிரந்தரமா வெளியில எடுப்பேன், ஏன்னா சகலை எங்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க, நீங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்கிற மாதிரி மயிலும் ஆறுதல் படுத்துறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த